Hi friends, நம்ம இன்றைக்கி மில்லட் மோமோஸ் கிரேவிக்குள்ளே போட்டு பசங்களுக்கெலாம் பிடிச்ச மாதிரி சீஸ்லாம் போட்டு கொடுக்க போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கோங்க, கால் கப்பு ராகி ஃப்ளார், ராகி மாவு, கேழ்வரகு மாவு, கால் கப்பு பாஜ்ரா கம்பு மாவு, ஓமம் கொஞ்சம் நல்லா க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. ஒரு ஹேண்ட்ஃபுல் ஆஃப் முருங்கை க லீவ்ஸ், முருங்கை க கீரை போட்டுட்டு உப்பு தேவையான அளவு போட்டு எண்ணெயை போட்டு சப்பாத்தி மாவு மாதிரி இந்த மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சியில் மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷம் வச்சுருங்க. எடுத்துட்டு அப்புறம் ஒரு லெமன் சைஸ் பாலாக பண்ணி நல்லா ஃப்ளாட்டு சப்பாத்தி நல்லா ஃப்ளாட்டாக எவ்வளோ தின்ன முடியுமோ போட்டுருங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். அதை வந்து ஸ்கொயராக இந்த மாதிரி ஸ்ட்ரிப்பு கோடு கோடாக இது கட் பண்ணிவிட்டு அப்புறம் ஸ்கொயராக கட் பண்ணி இந்த மாதிரி கார்னர் ஓரம் ஓரமாக ஒட்டிட்டுங்க. ரெண்டு பக்கமும் இப்படி ஒட்டினீங்கன்னா நல்லா அழகான ஷேப்பில் வரும் கொழுக்கட்டை மாதிரி. அதை நீங்கள் எடுத்துட்டு அதை ஒரு ஸ்டீமர் பிளேட்டில் வந்து எண்ணெய் தடவிட்டு ஸ்டீமரில் ரெண்டு கப்பு தண்ணி ஊற்றி இதை வச்சுட்டு நல்லா வேக விட்ருங்க பத்து நிமிஷம். நல்லா இப்படி ஒரு நைஃபை விட்டு பார்த்திங்கன்னா நல்லா வெந்திருக்கும், தொ ஒட்டாமல் இருக்கும். அப்போ வந்து எடுத்துருங்க, ஆஃப் பண்ணி வச்சுருங்க. அப்புறம் ஒரு பேனில் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் போட்டு க இஞ்சி கார்லிக் போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணி ஆனியன் போட்டுருங்க. அப்புறம் உப்பு தேவையான அளவு, மஞ்சத்தூள் மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுட்டு நல்லா சாட்டே பண்ணுங்கள். அப்புறம் நம்ம மூணு டொமேட்டோ சரிஞ்சதை போட்டுருவோம். போட்டுட்டு நல்லா அதை வதக்கணும். வதக்கிட்டு ஒரு முக்கால் கப்பு தண்ணி ஊற்றணும். அப்போ தான் நல்லா வேகும். மூடி வச்சுருங்க ஒரு கொஞ்சம் நேரம். அப்புறம் நீங்கள் எடுத்துக்கிட்டு நல்லா பார்த்திங்கன்னா நல்லா மேஷ் பண்ணி விடுங்க தக்காளியை. அப்போ தான் நல்லாயிருக்கும் கிரேவி. அந்த சமயத்தில் நம்ம எடுத்த அந்த momos whatever it is அதை எடுத்து நீங்கள் போட்டுட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுட்டு டூ மினிட்ஸ் வேக வச்சிருங்க. மறுபடி சேர்ந்து வரா மாதிரி வச்சுட்டு கொரியாண்டர் லீவ்ஸும் சின்ன பசங்களுக்கு கொடுக்கும்போது கிரேட்டட் சீஸ் போட்டு கொடுங்க.